வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம thirupugazh padalgal கற்றுக்கலாங்க. அதாவது முருகப்பெருமானுடைய அருமையான thirupugazh padalgal ஒவ்வொன்றாக நம்ம இன்னைக்கு பாட கற்றுக்கலாம். அருமையான திருப்புகழுங்க. தினமும் நம்ம பாடினா நம்முடைய வாழ்க்கையில் பல திருப்பங்கள் ஏற்படும். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஏற்கனவே உங்ககிட்ட thirupugazh புக்கு இருந்ததுன்னா அந்த புக்கை எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே சேர்ந்து பாடலாம். பாட நம்ம கற்றுக்கலாம். ஈஸியாக வருங்க இந்த பாடல். அதாவது ராகமும் ஈஸியாக இருக்கும், இதில் இருக்க லிரிக்ஸும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஈஸியாக நம்ம கற்றுன்னு தினமே பாடலாம்.
பாருங்க, திருத்தணிகை thirupugazh என்கிட்ட இந்த மாதிரி சின்ன புக்கு தான் இருக்குது. உங்கள்கிட்ட பெரிய புக்கு இருந்தாலும் அந்த புக்கை எடுத்து வச்சுக்கோங்க. எந்த சைஸ்லையும் கிடைக்குதுங்க thirupugazh பாடல். நம்ம இப்போ திருப்பிக்கிறோம். வேல் வகுப்பு அப்படின்னு இருக்கும். திருத்தணிகை thirupugazh வேல் வகுப்பு. இப்போ இதில் ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருத்தணிகை thirupugazh வேல் வகுப்பு. இது நம்ம திருப்பிக்கிறோம். இப்போ திருப்பிட்டு நம்ம இப்போ பாட ஆரம்பிக்கிறோம். இப்போ ஸ்டார்டிங்லேருந்து பாடலாம் வாங்க. என் கூடவே சேர்ந்து பாடி இந்த பாடலை கற்றுக்கோங்க. இப்போ ஆரம்பத்து பாடலாம் பாருங்க. முதல்ல
அரகர சிவனரி அயனிவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே. பாடுங்கோ. அரகர சிவனரி அயனிவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே. அனுதின மொழி தர அசுரர்கள் கெட அயில் அனலென எழுவிடு மதிவீரா. அரஸ்கர சிவனரி அயனிவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே. அனுதின மொழி தர அசுரர்கள் கெட அயில் அனலென எழவிடு மதிவீரா. அடுத்தது பரிபுர கமலம தடியினை அடியவர் உளமதில் உர அருள் முருகேசா. பரிபுர கமலம தடியினை அடியவர் உளமதில் உர அருள் முருகேசா. பகவதி வரை மகள் உமை தர வருகுக பரமன திருசெவி களி கூற. பகவதி வரை மகள் உமை தர வருகுக பரமன திருசெவி களி கூற.
அடுத்தது பாடலாம். உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குருபர உயர்வாயே. உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குரு பர உயர்வாயே. உலகமன் அழகில உயிர்களும் இமையவ ரவர்களும் ஒருவர முனிவோரும். உலகமன் அழகில உயிர்களும் உலகமன் அழகில உயிர்களும் இமையவ ரவர்களும் ஒருவர முனிவோரும். பரவி முன் அனுதின மனமகிழ் உரமணி பனி திகழ் தணிகையில் உறைவோனே. பரவி முன் அனுதின மனமகிழ் உரமணி பனி திகழ் தணிகையில் உறைவோனே. பகத்தரு குரமகள் தருவமை வனிதையும் இரு புடையுறவரு பெருமாளே. பகர்தரு குரமகள் தருவமை வனிதையும் இரு புடையுறவரு பெருமாளே. திரும்பவும் பாடணும். பரவி முன் அனுதின மனமகிழ் உரமணி பணிதிகள் தணிகையில் உறைவோனே. பகர்தரு குரமகள் தருவமை வனிதையும் இரு புடையுறவரு பெருமாளே. இப்போ ஆரம்பத்தில் பாடுறோம். அரகர சிவனரி அயனிவ பரவி முன் ஆறுமுக சரவண பவனே. அனுதின மொழி தர அசுரர்கள் கெடாயில் அனலென எழவிடு மதிவீரா. பரிபுர கமலம தடியினை அடியவர் உரமதில் உர அருள் முருகேசா. பகவதி வரைமகள் உமை தர வருகுக பரமன திருசெவி களி கூற. உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குரு பர உயர்வாய. உலகமன் அழகில உயிர்களும் இமையவ ரவர்களும் ஒருவர முனிவோரும். பரவி முன் அனுதின மணமகிழ் உரமணி பணிதிகள் தணிகையில் உறைவோனே. பகர்தரு குரமகள் தருவமை வனிதையும் இரு புடையுறவகு பெருமாளே.
அதாவது திருத்தணிகை முருகப்பெருமானை போற்றி புகழ்ந்து அருணகிரிநாதர் பாடுகின்ற இந்த அற்புதமான thirupugazh பாடலாகுங்க. அதாவது ஹரியையும், அதாவது நாராயணரையும் சிவபெருமானையும் சேர்த்து இணைத்து முருகப்பெருமானை போற்றி புகழ்ந்து பாடும் பாடலாகும். அரகர சிவன் அரி அப்படின்னா சிவபெருமானும் அரியும் சேர்ந்து இணைந்து சொரூபமாக முருகப்பெருமானை பாடுகின்ற பாடலாகும். அதாவது சிவபெருமானையும் நாராயணனையும் இணைந்து வழிபடுகின்ற, வணங்கி பாடுகின்ற, வழிபடுகின்ற பாடலாக அமைகிறது இந்த பாடலுங்க. அதாவது அகர சிவன் ஹரி அப்படின்ற பிரணவ ஒளி, பிரணவ ஒளியாகிய இறைவனை நாராயணன் மற்றும் சிவனை இணைத்து ஒரு சேரா வடிவமாகி பாடுகின்ற அற்புதமான பாடலாக இந்த பாடல் விளங்குகிறது. இந்த பாடலில் பார்த்தோம்னா முருகப்பெருமானின் பிறப்பு மற்றும் அவருடைய பெருமைகளை போற்றி புகழ்ந்து பாடும் பாடலாக அமைகிறது. அருணகிரிநாதர் முருகப்பெருமானை, திருத்தணிகை முருகப்பெருமானை புகழ்ந்து போற்றி பாடுகின்ற அற்புதமான thirupugazh பாடலாக இந்த முதல் thirupugazh பாடல் விளங்குகிறதுங்க. நம்ம எல்லாரும் இந்த பாடலை கத்துண்டு நம்ம தினம்தோறும் thirupugazh பாடலை நம்ம பாட பாட நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து தடைகளும் மற்றும் அனைத்து நெகட்டிவிட்டி, அதாவது தீய சக்திகள் அனைத்தும் நெருங்காமல் நம்மை காக்குகின்ற முருகப்பெருமானுடைய வேல் நமக்கு கவசமாக அமைகிறது. அதாவது திருத்தணிகை முருகப்பெருமானை போற்றி புகழ்ந்து பாடுகின்ற இந்த அற்புதமான முதல் பாடல், முதல் திருப்புகழின் முதல் பாடலாக இந்த பாடல் விளங்குகிறது. அற்புதமான பாடல் வரிகள் மற்றும் ராகமும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. என் கூடவே சேர்ந்து இந்த பாடலை அனைவரும் பாடி முருகப்பெருமானுடைய அருளை பெறுவோம். அதாவது thirupugazh அப்படின்னா நம்ம தினம்தோறும் இந்த thirupugazh பாடலை நம்ம பாடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கூட்டு பிரார்த்தனையாக கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் அதெல்லாம் நம்ம சஷ்டி தினத்தன்று நம்ம பாடலாம். மற்றும் கிருத்திகை தினத்தன்றும் நம்ம பாடலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை அன்று நம்ம கோவிலில் போய் அமர்ந்து நம்ம முருகப்பெருமான் முன்னாடி நம்ம இந்த பாடலை பாடலாம். அப்படி இல்லைன்னா கூட்டு பிரார்த்தனையாக thirupugazh சேர்ந்து பாடலாங்க. நாங்கள்லாம் கோவிலில் இந்த thirupugazh பாடலை கூட்டு பிரார்த்தனையாக பாடுவோம். அந்த பாடலை தான் நான் இப்போது உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். அதாவது இந்த பாடலை வீட்லேயும் பாடலாங்க. முருகப்பெருமான் படம் இருந்ததுன்னா துடைத்து சந்தன குங்குமம் இட்டு விளக்கை ஏற்றி தூப தீபம் காண்பித்து நம்ம thirupugazh பாடலை நம்ம முருகப்பெருமான் முன்னாடி அமர்ந்து நம்ம இந்த பாடலை பாடலாம். நம்ம பாட பாட நமக்கு ராகமும் வரும் மற்றும் இந்த வார்த்தைகள், இந்த வேர்டிங்ஸ்லாம் அப்படியே நம்மளுடைய மனதில் பதியும் மற்றும் நமக்கு பாடுவதற்கே ஈஸியாக இருக்குங்க. மற்றும் நம்ம பாட பாட முருகப்பெருமான் அவர் நம்முடைய பாடலை சூட்சுமமாக கேட்பார் என்பது நம்பிக்கை. அதனால் நம்ம முழு மனதோடு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் நம்ம பாட பாட நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. நம்ம பாடலை பாடி முருகப்பெருமானிடம் நம்ம வேண்டுதல்களை வைத்தால் கண்டிப்பாக முருகப்பெருமான் நமக்கு பதில் தருவார். மற்றும் நம்ம என்ன பூஜை செய்தாலும் நம்ம விநாயகர் பெருமானுக்கு நம்ம முதல்ல பூஜை போடணுங்க. ஒன்றும் இல்லைங்க, மஞ்சள் பிள்ளையார பிடிங்க, பிடிச்சிட்டு அதுக்கு சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அச்சதைனா அரிசியில் மஞ்சளை கலந்துக்கோங்க. கலந்து அச்சதையை விநாயகர் பெருமான், அதாவது மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிருக்கீங்கல்ல, அதில் நீங்கள் போடுங்க. அப்புறம் புஷ்பம் எடுத்துக்கோங்க. புஷ்பத்தை போட்டுட்டு ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் விக்னேஸ்வராய நமகன்னு விநாயகர் பெருமானுடைய மூல மந்திரத்தையும் நீங்கள் ஜபித்து அதன் பிறகு முருகப்பெருமானுடைய படத்துக்கு நெய்வேத்தியம், ஆரத்தி மற்றும் முருகப்பெருமானுடைய பூஜை மற்றும் எந்த தெய்வமாக இருந்தாலும் நீங்கள் பூஜை செய்யலாம். மற்றும் முருகப்பெருமானுடைய திருப்புகழை நம்ம படிக்கலாம். அதனால் எப்பொழுதுமே விநாயகர் பெருமானுக்கு நம்ம ஒரு பூஜையை போட்டுட்டு அவரை வணங்கிய பிறகு நாம் எந்த தெய்வமானாலும் நம்ம வணங்க வேண்டும். மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த திருப்புகழை எல்லாரும் கற்றுட்டு முருகப்பெருமானுடைய அருளை நாம் அனைவரும் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்டை கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.